நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. நம்ம இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு சொல்லி கேட்டிங்கன்னா, பாருங்கள், இது வந்து வேர்க்கடலை செடி. எங்கள் ஊரில் வந்து கடலக்கொட்டை வேர்க்கடலை அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இது வந்து வேர்க்கடலை செடி வந்து இது வந்து போன வருஷம் வந்து ஆடிப்பட்டத்தில் போட்ட, வைகாசியில் போட்டு ஆடிப்பட்டத்தில் அறுவடை பண்ணுதுங்க. அறுவடை பண்ணும்போது என்னென்னா, போன வருஷம் ரொம்ப மழை கொஞ்சம் இல்லாதனால என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இது வந்து மேட்டுக்காடு. மேட்டுக்காட்டில் வந்து ரொம்பவே மண் இறுகி இருந்தது. ஆளுங்களை வச்சு பிடுங்க சொன்னாங்க. பிடுங்கும்போது என்னாச்சுன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, பிடுங்க முடியல. பிடுங்குனோம்னா அந்த அந்த பருப்பு, அந்த கடலக்கொட்டை வந்து கடலக்காயெல்லாம் வந்து அப்படியே மண்ணோடையே அத்துருது. வேர் வந்து அத்துருது, செடி மட்டும் வருது, மண்ணுலேயே நிறைய அத்துருதுங்க. பாருங்களேன், அங்கே பின்னாடி 20 பேர் பக்கமாக பிடுங்கிட்டு இருக்காங்க. அப்புறம் தான் வந்து அந்த நிலத்தோட உரிமையாளர் வந்து என்கிட்ட வந்து கேட்டாங்க, இப்படி அக்க முடியல, இதுக்கு எதாவது வழி பண்ண முடியுமான்னு சொல்லி கேட்டாங்க. சரிங்க, நம்ம வண்டி கொண்டாந்து ஓட்டி பார்க்குறேன்னு சொல்லி நான் வந்து ட்ரையல் வந்து எப்படி பார்த்தேன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அந்த டிராக்டரை வந்து வச்சு கலப்பையை ரொட்டாட்டை தூக்கி விட்டு வெறும் டயரில் மட்டும் மிதிச்சு விட்டேன். மிதிச்சு விட்டு ஒரு 2-3 சுற்று ட்ரையல் காமிச்சேங்க, எப்படி வேலை செய்யுதுன்னு சொல்லி பார்க்கலான்னு சொல்லி. அப்படி 2-3 சுற்று ஓட்டும் போது ஓரளவுக்கு பெட்டராகவே இருந்தது. அப்புறம் அந்த அந்த நிலத்தோட உரிமையாளர் வந்து பரவாயில்ல, இது வந்து ஆளுங்களை வச்சு நார்மலாக பிடுங்குறதோட இப்படி ஓட்டி டயரில் மிதிச்சு விட்டு பிடுங்கும்போது கொஞ்சம் ஓரளவுக்கு கொடி வருது அப்படின்னு சொல்லி சொன்னேன். அப்படி சரி, அதுக்கப்புறம் தான் நான் வந்து ஒரு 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 10 சுற்று ஓட்டிகிட்டு, சரி இது வேறு மாதிரி ட்ரை பண்ணி பார்க்கலான்னு சொல்லி ரொட்டாவேட்டர் வந்து பிடிஓ ஆன் பண்ணாமல் ரொட்டாவேட்டர் மட்டும் கீழே இறக்கி விட்டு அப்படியே காடு ஃபுல்லாக வந்து உழவு ஓட்டுற மாதிரியே ஓட்டினேங்க. ஓகேங்களா? ஒரு சுற்று ஒவ்வொரு ஒரு சால் ஒரு சால் ஒரு உழவு வந்து எப்பவும் போல் ஓட்டினேன். ஓரளவுக்கு அது பெட்டராகவே இருந்தது. காடு வந்து செடி பிடுங்குறவங்க வந்து பெட்டராகவே இருக்குது. செடி வேறு இது கடலக்காய் வந்து அக்கலை, வேர் அக்கலை, நல்லா இருக்குதுன்னு சொல்லி சொன்னாங்க. ஏன்னா அவங்க வந்து நான் ட்ரையல் வந்து பார்க்குறது சக்ஸஸ் ஆகாட்டி பண்ண மாட்டேன். ஏன்னா இது எவ்வளோ முட்டுவலி போட்டிருக்காங்க. அதனால் நான் வந்து நீங்கள் நிறையா கமெண்ட்ஸ்லாம் கூட வரும், இந்த மாதிரிலாம் பண்ணுறது ஃபெயிலியர் ஆகும் அப்படின்னு சொல்லி. இது வந்து நாங்கள் பிடுங்க முடியாத கண்டிஷனுக்காக தான் வந்து இந்த மாதிரி ஏதோ ட்ரை பண்ணி பார்த்தோம். ஓரளவுக்கு பெட்டராகவே வந்தது. அதுக்கப்புறம் வந்து நான் ஒரு உழவோட நிறுத்தலை, ரெண்டாவது உழவு 2 சுற்று விட்டு பார்த்தேன். விட்டு பார்த்தது வந்து இன்னும் அதோட பெட்டராகவே இருந்தது. பாருங்கள், வேர்க்கடலை வந்து தெரியுது பாருங்கள், அந்த கடலக்காயெல்லாம் தெரியுது பாருங்கள். ஒரு இது கூட மேக்ஸிமம் அக்கலைங்க, வீடியோக்காக சொல்லலை, மேக்ஸிமம் அக்கலை. அக்காதனால வந்து அந்த நிலத்தோட உரிமையாளர் பார்த்துட்டு இது அருமையான மெத்தடாக இருக்குது, இதே மாதிரி ஓட்டி விடுங்க அப்படின்னு சொல்லி சொன்னார். அவங்க சொன்னதை கேட்டு தான் பாருங்கள் ஓட்டி விட்டு சூப்பராக போயிடுச்சுங்க. ஏன்னா இது வந்து எல்லா டைமும் இந்த மாதிரி நான் யூஸ் பண்ணி சொல்லலைங்க. காடு வந்து மண் லூஸ் இல்லாட்டி டைட்டாக இருக்குது, செடி பிடுங்க முடியல, பிடுங்குனா அத்திக்கிட்டு வருது, அப்படிங்கிற சூழ்நிலையில் நான் இந்த மாதிரி மெத்தடை யூஸ் பண்ணி பார்த்தேங்க. நல்லா எனக்கு பயனாக இருந்தது. நானுமே வந்து இந்த மாதிரி ஏதோ ஒரு விஷயம் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி தான் பண்ணேன். அது ஓரளவுக்கு பரவாயில்லைங்க, சக்ஸஸாகவே போயிடுச்சு. செடி அடிபடுது அது பண்ணுதுன்னு சொல்லிலாம் ஒன்றும் பெருசாக இது பண்ணிக்க தேவையில்லைங்க. இது ஒன்றும் பச்சை கொடி தான், ஒன்றும் பெருசாக கொடி வந்து பிடுங்கி அதுக்கப்புறம் வண்டி விட்டோம்னா தான் தலையெல்லாம் கொட்டும். இதெல்லாம் ஒன்றுமே பிரச்சனை இல்லைங்க. பாருங்கள், அட்டகாசமாக போயிடுச்சு பாருங்கள். அதெல்லாம் பார்த்தாவே தெரியும் பாருங்கள். இதாவது செடியெல்லாம் பாருங்கள், அந்த கடலக்கொட்டையெல்லாம் செடியோடு தான் இருக்குது, எதுவுமே வேறு அக்கலை. நான் வந்து இறங்கி 2 சுற்று பார்த்துட்டு அப்புறமா தான் ஓட்ட ஆரம்பித்தேன். நல்லா இருந்ததுங்க. அதே மாதிரி ஆளுங்க வந்து பிடுங்கும் போது வந்து ஃபஸ்ட்டு டைட்டாக இருக்கும், பிடுங்கிறதுக்கு ரொம்ப லேட் ஆச்சு. இது பிடுங்கும்போது ரொம்ப லூஸாக அப்படியே பொசு பொசு பொசுன்னு அப்படியே சும்மா செடி எடுத்தால் போதும், அந்த அளவுக்கு ஈஸியாக ஃப்ரீயாக வந்துருச்சுங்க. இந்த வீடியோ எதுக்காகனா, இந்த மாதிரி ஒரு மெத்தேட் இருக்குது, இந்த மாதிரியும் ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படிங்கிறதுக்காக விவசாயிகளுக்கு சொல்கிறேன். பாருங்கள், அருமையாக இதாயிருச்சு. தேவையான நண்பர்கள் இது வந்து பயன்படுத்திக்கலாங்க. நன்றி, வணக்கம்.